சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
தெனு தெனு நிலம் சசி என்னது அது? Very good. వదలవా அகில், நீ வதலவா? டாடிமா, அகில் தம்பி சீக்கிரமா தெலுங்கு கத்துக்கிறாராம்.
ம்.
மாமா சாம்பார் சூப்பரா வைப்பாங்க. நான் ஊ ஊத்தி நிறைய வச்சிருக்கேன் ரசம் மாதிரி. ஆனா லைவ்னால சாப்பிட முடியாம கஷ்டப்படுறேன். எடுத்து சாப்பிட முடியல, மேலெல்லாம் கொட்டிக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கு அவங்க வைக்கிற சாம்பார். புரிக்கல என்னது? ஆஹ் அப்புறம் என்ன ஃபேக் ஐடி நான் எதுக்கு யூஸ் பண்றேன்? எனக்கு என்ன பயமா? ம்ஹும். பயமா எனக்கா? நேவர். அகில் என்ன சாப்பிட்ட? தண்டச்சோறு என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ராஜா. ஹாய் கிரியேட்டிவ் வாப்பா தம்பி. பாம்போ செந்தில் ஹாய் பிரதர். சாப்பிட்டு முடிச்சிட்டு மொத்தமா தொடச்சிருவேன். சந்திரமுகிதா இனிமே தான் சிஸ்டர். ஓஹோ, பயம் இல்லை. வணக்கம் சக்திவேல். ஓ டேடி, இன்னும் விடலையா யா நீ? விஜய் என்னப்பா போடுற? ஒன்றும் புரியல. நான் என்னப்பா பண்ணேன்? அப்படியா மன்மதன்? இந்த வாய்தாயா நேற்று ஏதோ திட்டிட்டு போச்சு. ஹாய் డాడీమా, నా అకౌంట్ని ఒక ఐదు నిమిషాలు నువ్వు చూసుకున్నావంట, నేను దాని లోపల ఇవి
ம். ம். నేను ఎట్టా చూసేది? అన్నం పెడతా ఉంటాను.
வரேன் இரு.
எஸ்கே கண்ணு.